கிளினிக்கே முண்டை போட்டு விட்டாங்க. வேற சொன்னா இங்கே நின்று நாயை கொண்டு வந்து இங்கே கட்டி வச்சு அது நின்று வாழ்வாளான்ட்டு எல்லாத்துக்கும் இங்கே அனி வரும். அந்த புளி, இந்த புளி கிடாக்கு, இந்த புளியை கொட்டையை கொட்டையை எடுத்து போட்டு தந்தாலாவது கொண்டு விற்கலாம். எல்லாத்தையும் நான் பார்க்குறேன்டா, என்ன செய்யறது? கிளினிக்கை போட்டு விட்டாங்கடா எல்லாத்தையும். என்ன யாரி புட்டும் சரியா வலிக்குது எனக்கு. நெஞ்சு இஞ்செல்லாம் நோது. மருமகன் என்னன்ட்டு போகிறது? மருமகன் இன்னும் வெளிக்கல, கார் நிற்கிது. நிப்பம் பெருவேறானே விரட்டும், அவரோட போகிறாங்க ஆஸ்பத்திரி. இந்த படத்தட்டுக்கு பூ வைக்கல இன்னும். காரை கழுவி போட்டு கோஸ் பேப்பர் போட்டு விட்டு கிடக்குது. எல்லாத்தையும் என்ன செய்யறேன்னு எனக்கு என்ன தெரியல. பெத்த குற்றத்துக்கும் கட்டி கொடுத்த குற்றத்துக்கும் மாட்டி இருக்கத்தானே போகணும். என்ன செய்யற? காணையில் சென்றடிச்சு சத்தம் கடிச்சு ஆளா காண விரட்டு. இல்லை இருப்போம். நெஞ்சு நூது. இந்த நாய் கொண்டு கத்துதப்பா. இந்த நாய் வைக்கிறா வளர்க்குறாக்களையும் தெரியாது, வீட்டுக்காரரையும் தெரியாது, வாராக்களையும் தெரியாது. எந்த நேரம் அது சரி கொண்டு வந்ததுகளும் அப்படி என்ன என்ன இது மோனே இந்த நான் சாப்பிடாம இல்லையாம்மா? என்ன அந்த டாக்டர் வருவாயத்தோட வேற சொன்னார், குத்தி எடுக்கணுமா? இங்க இருந்து போய் அங்கே ஒரு அரை லிட்டர் ரத்தம் கொடுத்துட்டு தான் பிரவணம் போட குத்து குத்தான்னு குத்த போறாங்க. வேற என்ன இன்னும் காண இல்லையாம்மா? கொஞ்சம் தம்பி பாரு.
இந்த நாயை விட்டு விடுங்க, கத்தி கண்ணிக்கு.
ஐயோ தம்பி, அது கிட்ட போகலாங்க. அது வீட்டுக்காரரையும் தெரியாம நிக்குது, வளர்க்குறாங்களும் தெரியாம நிக்குது.
விட்டு விடுங்க. கட்டி இருந்தா எந்த நேரம் கட்டில இருந்தா கத்தி கொண்டா இருக்கு.
அது நான் அவுட்டு விடுறேன் தம்பி. இதை பிடிங்க, பிடிக்க.
கை
ஐயா எனக்கு யார் ஏற்கனவே இல்லாம கிடக்காடி.
ஏன் ஏன் இப்ப என்ன பிடிக்கிறீங்க? கழுவுனா கழுவிட்டு வாரம் பிற
மருமகனுக்கு உத்தியோகம் இல்லை. நான் 3 4 போன் வச்சிருக்கேன்.
கழுவிட்டு வலிக்கிற வேலைக்கு போற நேரத்துல பேங்குக்கு போனா இவ்வளவு 1008 சோழி. இந்த நாயை விட்டு விடுங்க.
நான் அவுட்டு விடையலா தம்பி? அது
நேரம் போகுது.
என்ன இங்க என்ன இருக்கா?
ஏய்
வாங்க இந்த பக்கத்தாலே நான் இங்க ஏறேன், நான் முன்னுக்கு ஏறேன் தம்பி.
எங்க வாரீங்க?
ஆஸ்பத்திரி என்ன இங்க
எங்க ஆட்டோ பிடிச்சி நடந்தா போங்க.
கிளினிக் அப்ப நான் கிளினிக் வேலைக்கு
ஐயோ ஏய் கொப்பரை கூப்பிடுங்க. ஒரு பேங்க் போய் நிக்கிற முக்கிய அலுவலர் மேனேஜர் அடிச்சபடி ஓடி போகணும். அது செக்குகள் வந்திருக்குன்றது அந்த ஆக்கிரப்படுத்தி நிக்கு.
அப்போ எனக்கு என்ன பஸ்ஸுக்கு அதை விட்டு விடுங்க.
எனக்கு இருக்கிற ஏய் கூப்பிடு இவ கொப்பரை கூப்பிடு.
ஆமா என்ன கொஞ்சம் என்ன இதுக்காக விட்டு விடுங்க, பஸ்ஸுக்காக ஏற்றி விடுங்க. கல்யாணத்தை கட்டி கொடுத்து எங்களை கொண்டு சீதனம் பண்ணி தர்றது காரை பண்ணி கொடுத்தான்.
சும்மா நாங்கள் போற நேரத்துல வந்துட்டோம்.
உனக்கு கட்டி தந்தேன். கட்டின உனக்கும் மூளை இல்லை, கட்டி கொண்டு வந்ததுக்கு மூளை இருக்கிற இடமே இல்லை, அடையாளம் கொடுத்து இல்லை. ஆஸ்பத்திரிக்கு நேரம் போச்சுன்னு கேட்டா எல்லாம் விட்டுட்டு போகுது. என்ன உழைப்பு பிழைப்புன்னு தெரியல, நான் வலிக்கிட்டு போறேன். என்ன நான் இப்போ போடுறது? போட்டோன்னா மீட்டிங்கா பேங்குக்கு போறேன். அஞ்சு எது உழைப்பு இல்லை. எங்கே போறாருன்னா எனக்கு என்ன தெரியும். வெளிநாடு வெளிநாடுன்றாங்க. நானும் கட்டி கொடுத்தேன். வந்த அப்புறம் தான் தெரியும் மூதேச்சி கட்டார்லேருந்து வந்தான். எல்லாத்தையும் பார்த்து ஓடுபட்டு தெரியுது உங்க எங்கேயோ எங்கே போதோன்னு தெரியா. கட்டி கொடுத்து விட்டேன். இனி என்ன இது பெத்த கடனுக்கு திரிய வண்டி கிடாக்கு. இப்படியே இருக்கு என் வாழ்க்கை. போவோம் பஸ்ஸுக்கு, நீ வேட்டை எங்காலில் விழுந்து போவோம். மோளுக்கு வேண்டி கொடுத்த நகையெல்லாம் தான் போட்டோன்னு தெரியுது. கவனம் தாலி கொடியை எடுத்து தாலி கொடியும் போட்டோன்னு தெரியக்கூடிய ஆளுவா. என்னடே அவசரப்பட்டு மருமானம் பேசி போட்டேன் போட வந்துட்டாரு. என்ன தெரியும் தம்பியோ, என்ன தெரியும்? நீங்க வெறுவியலாண்டு நீங்க வெறும் என்ன வந்த நீங்க
ஓ நானே செக் புக்கா விட்டு போட்டு நினைக்கிறேன். ஏன் இந்த செக் புத்தா வருதுண்டா?
என்னது?
செக் புத்தா காருக்கு வச்சு நீ சொல்றேன் விடிய வரலன்னா ஒரு மனுஷன் டென்ஷன். காருக்கு வச்சா சொல்ல எனக்கு. நான் தேவையில்லை எதுக்கு வந்து கல்யாணத்தை கட்டி
ஓ உன்னை கல்யாணம் கட்டி இதுக்கு கல்யாணம் பொம்பளை வந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனை சொல்லுவான். வந்துரு செக் புத்தகம் எடுக்க வந்திருக்கிறேன். நீ செக் புத்தகம்னா பள்ளிக்கூட புத்தகம் கிடக்கமா என்ன?
இவ்வளவு சொல்லுங்க இருக்கா சரி
உன்னை விட்டுட்டு போக சொல்லி சொல்லட்டு வந்துட்டு செக் புத்தகம் எடுக்கும் பள்ளிக்கூட புத்தகம்.
எங்க போறீங்க? எந்த ஆஸ்பத்திரி?
ஆ என்ன என்ன போக தெரியும்?
எந்த ஆஸ்பத்திரி?
என்ன நான் யாழ்ப்பாணம் தான் போறேன் போ. நான் காரையும் வேண்டி தந்து சீதனத்தையும் தந்து போட்டு நாங்கள் படுத்துட்டோம். பாரு நீங்கள் எடுத்து வச்சோன்னு சுதி வண்டி கொண்டு தெரியுங்க. செக் புத்தகம் ஆறாம் ஆண்டு புத்தகமும் பார்த்ததோ இல்லையா? செக் புத்தகம் பார்க்கணும். குடையும் பேர் அது கூட வீடு வழியே கிடக்க விட்டா தான் குடைய காலாக அடிக்கிறது மாதிரி குடையும் பேர் எல்லாமே என்ன திளைக்கத்தான் வந்திருக்கு. ம் குடை சுருங்கு நடக்க சுருங்கு குடை.
என்ன எந்த காசுல பண்ண கார் நிக்குது? ஐயோ கால் குதிக்கு.
எங்க வெளில நான் வீட்டை நான் சொன்னேன் இல்லை, வீடு வழி எனக்கு கேட்க எடுக்காத. ஓ மிஸ்கால் அடிச்சேன்னா எடுப்பேன் தானேப்பா. ம் நானே இப்போ தான் பலிக்கிட்டது என்ன. ஐயோ அந்த மாமர் ஐயோ அவளை இந்த தேப்பனோட பாடுற பாடப்பா வலிக்கிட்டு அவளை காட்டினதே பெரிய பாடும் உங்களுக்கு தெரியும் தானே. அதுக்கு அந்த ஆளை காட்டி இழுக்கிறேன்டா. விடிய வளனா வந்து வாசலுக்கு இருந்துருவானப்பா நந்தி மாதிரி. உண்மையா எனக்கு ஓம் அப்போ பார்த்துட்டு உமாக்கு விளங்கு. நான் உம்மா காட்டியிருக்கலாம் என்ன. ம் நீரும் கட்டாமல் இருந்திருக்கலாம் தானே. ம் என்ன செய்திருப்பேன் என்ன. ஓமாப்பா ஐயோ நான் வீட்டை வச்சு எடுக்காதே, நீர் மிஸ் காலும் அடிக்காதேமாப்பா. நான் வீட்டேருந்து வலிக்கிட்டோன்னு உமாக்கு அடிப்பேன். ஓ உங்களோட மனுஷன் என்ன வேலையை போட்டாரு. ஓ நினைக்கிறீர்?
கார் கொண்டு வந்து விட்டுட்டு இந்த கார் ஸ்டார்ட் நான் நிக்குது.
ஆ நான் இப்பதான் வந்தப்போ மாமரம் இதாண்டி. என்ன
ஆ மீட்டிங்குக்கு போறியோ நீ? ஆ மீட்டிங் உனக்கு என்ன புத்தகம் எடுக்க போனி? உனக்கு என்ன மரியாதை இல்லை.
என்ன பொறும் பொறும்
இதோட பொட்ட விவாகரத்து வாங்கினாலும் பரவாயில்ல.
பொறும் இருக்கா பொறும் இருக்கா வைக்கிறேன்.
மீட்டிங்குக்கு பண்ணி செக் புத்தகம் காலையில
என்ன மேனேஜர் வைங்க சார் இருக்கா மேனேஜர் காய்ச்சி நிற்கிறேன் வைங்க.
ஆ மேனேஜரோட பிராண்டி பிராண்டி கேட்கிறேன் நீ. யாரும் பொண்டனோட காய்ச்சிக்கணும். உனக்கு கல்யாணம் தான் கட்டி கொடுத்து
தெரியுமா ரோட்டு வழி தானே மரியாதை கெடுத்தாங்க.
உனக்கு வந்துட்டு ஆளை பண்ணி கொடுத்து சங்கிலியும் போட்டு உனக்கு ஒரு கார் உண்டு, ஆளை பேர் சட்டைக்கும் செருப்புக்கும் சம்பந்தம் இல்லை.
ரோட்டுல நாங்கள் அங்கே கோயில் அடிக்கிற ஆட்கள் மரியாதை கெடுத்தோம் சரி.
ஆ கல்யாணத்தை காட்டி மூளை வச்சுக்கணும்.
இதுல
உனக்கு யாரும் பொண்டனோட தான் நிற்கிறேன் கார்
யாரு மேனேஜர் ஆச்சு நிற்கிறேன். இதுல நானு பெரிய டென்ஷன் செக்கர் வந்துட்டு ஓடி வந்துட்டு எவ்வளோ பிரச்சனை லோன்.
மேனேஜரோட நீ என்ன உத்தியோகம் செய்யற? உனக்கு செக்குக்கு மோகும். என்ன என்ன பொண்டனோட ராஜன் இப்ப இப்ப மோனுக்கு அடிக்கிறேன், அவளுக்கு அடிக்கிறேன், இப்ப நான் அவளுக்கு அடிக்கிறேன் போடுறேன்.
ஐயோ கடவுள் சக்தியான மேனேஜ் யாருக்கு
அவளுக்கு இப்ப கிளியா வளர்த்து குஜாங்கிட்ட தந்துட்டு இருக்கேன். நீ நீ தல் முதல் போவாங்க ஆடுத்துற விடு.
தேவைதாங்க. மரியாதை பார்க்க மாட்டேன், மாமன் பார்க்க மாட்டேன்.
நீ அங்கால வா, நீ அங்கால வா. நீ கேட்ட கேட்டுக்கு உனக்கு நாலு சங்கிலி வரும் நான் கழுத்துல.
நான் கராட்டி பழைய தெரியாது பிளாக் பெல்ட்.
அங்கால அங்கால அங்கால.
இங்க வாங்க மாமா, மரியாதை சொல்றேன் சரியா?
ஆ
திறப்பதாங்க
கராட்டி உனக்கு உண்ட கராட்டி என்ன என்ன போகுது?
சரியா?
இந்த கராட்டி கண்டு உனக்கு அடிச்சு புண்ண கொண்டு ஓட நினைச்சுக்கோள் சரியா?
கராட்டி கை வச்சிட்டீங்கள்.
உனக்கு கை வச்சு என்ன என்ன செய்வேன், என்ன செய்வேன் நீ?
ஏன்னு
தூக்கி கொழுவி போடுவேன் நினைச்சுக்கோள். என்ன நினைச்சுக்கொண்டு இருக்கிறேன்? எத்தனை பேர் ரோட்ல என்ன கண்டுட்டு சொன்னவங்க அதுக்கு முடக்கு முடக்கு நிக்கிறான், மரத்துக்கு வர நிக்கிறான்.
கையோடு
சரியா? இந்த இதான் என்ன அம்மா கை நெச்சியா நீ நெச்சியா நான் கல்யாணம் காட்டி பின்ன பிள்ளைய தந்தவனே எனக்கு கிளாடு என்ன செய்யணும்?
மாமா கையோடு கைப்போம். ஆமா கொஞ்சம் கொஞ்சம் கையோட காய்ப்போம்.
தூக்கி பழுத்தனண்டா. நீ இப்ப பேட்டியை மறிச்சு கட்டுறீங்கன்னா இன்றைக்கு நானும் தாண்டி இருந்தேன். கொஞ்சம் என்ன நினைச்சியா என்ன போற இப்ப அவளுக்கு அடிச்சா சரி, அவளுக்கு அடிச்சா சரி, அவள் உண்ட பொண்டில் எந்த பொட்டாக்கிட்டான்.
மாமா காய்ப்போம், காருக்கு ஏறுங்க. யாருக்கு
இப்ப அடிக்க இப்ப போறோம்.
மாமா காய்ப்போம் ஊருல
இப்ப இந்தியோட ஒண்ணு வட்டி விடுறேன். பிரேக்ராஜுக்கு இப்ப போன் அடிச்சு இந்தியோட அலுவல் நீ என்ன வேணாம். நீ தொழில் நீ வேணாம் உங்களுக்கு.
மாமா காருக்கு ஏறுங்க மாமா, காய்ப்போம் மாமா.
விடு விடு விடு. உங்களுக்கு இண்டு உண்டு உங்களுக்கு விரைக்குள்ள மாமா நீங்கள் ரெண்டு அப்பா மாதிரி எல்லாம் சொல்லி போட்டு இந்த கொப்பன் அப்பா நான் கேட்டுறேன் கொப்பர்கிட்ட.
தெரியும் ஏறுங்க மாமா, காரு காய்ப்போம் மாமா.
அந்த படுவாகும்
ஆக்கள் பார்க்கணும், ஆக்கள் பார்க்கணும், ஏறுங்க காய்
ஆக்கள் பாக்கணுமா என்ன இப்ப விளங்கிட்டு இப்ப நான் யார் உனக்கு
மாமா. கும்பிட்றேன் மாமா, காருக்கு ஏறுங்க.
இந்த இந்த காலில் விட நீ
ஆக்கள் காய்க்கணும் மாமா. சரிங்க, காருக்கு ஏறுங்க மாமா.
அங்க வெளிநாடு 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 அந்த நிலம் எந்த நாடுன்னு சொல்லிருந்தாங்கன்னா
நீ அவளுக்கு அடிக்கிறாங்க, அவளுக்கு போன் அடிக்காங்க, போனை தான் அவளுக்கு அடிக்காங்க. காய்க்காங்க மாமா.
இந்த ஷர்ட்டை வச்சிருக்க கூட காலம்.
அம்மாளா சரிய பிள்ளையார் அறிய நான் ஏறுங்க மாமா, காய்ப்ப ஆக்கள் ஊருக்கு சரி தெரிஞ்ச மரியாதை
என்ன இந்த ஷர்ட்டை விடுவீங்க உனக்கு? நான் ஒரே ஒரு புள்ள இப்ப வந்து நிற்கிறேன். சரி ஒரு உனக்கு ஒரு இருக்கிற அவளுக்கு ஒரு சரி ஒன்று இப்போ மாப்பிள்ளை மாதிரி பார்த்தேன் நான். இந்த என்ன புள்ளை மாதிரி இல்லை பார்த்தேன். அதான் உனக்கு அந்த கிரண்ட சொறி ஷர்ட் இல்லை என்ன?
ஆக்கள் நான் பார்த்துட்டு
ஷர்ட் போட்டுறா பட்டனா போட்டு சங்கிலி உள்ள கொடு, உள்ள கொடு சங்கிலிய. சங்கிலி முன்னாடி
மாமா கார்
போட்டா அட மேல் மட்டும் போட்டா போட்டு மேல் மட்டும் கார் எடுத்தா உன்னை மரியாதை வச்சிருப்போம்னா நீங்க வந்து விட்டுட்டு மரத்துக்கு மரம் நின்று இல்லடா தலை தலை தலையில் நெச்சியல என்ன மாமனார் வீட்டுக்குள்ள நான் நடந்து ஏறிய நக்கல் பாடுறேன்.
இல்லை மாமா, நான் பொம்பளை பிள்ளை.
விட்டு காரை இப்போ கொண்டு ஆஸ்பத்திரியில விட்டு சரியா என்ன என்ன நான் என்ன மூஞ்சா பார்த்துக்க
இதோ மாமா
விளங்கிச்சே. ஆஸ்பத்திரியில கொண்டே விட்டு நின்று முடிஞ்ச பேர இதுல இது மாதம் மாதமும் நடக்கணும் சொல்லிக்கிறாங்க.
ஏறுங்க மாமா.
உங்களை தெரியும் எப்படி இப்படி இப்படி தெரிஞ்சா எத்தனை குடும்பம் நாசமா போய்க்கிறாங்க.
நானுமே அப்படி இல்லை மாமா, உங்களுக்கு தெரியும் தானே.
இப்ப அழுது என்ன பிரியாசனம்? நான் என்ன உங்களுக்கு என்ன பிள்ளையா சொல்றேன்?
அதான் கடையில் வேலை செய்த பிள்ளைகள் கஷ்டம் எடுத்து காய்ச்சல் உண்டு.
குடும்பம் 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 வேண்டாம். நானும் முந்தி இப்படித்தான் தோட்டத்துல வேலைக்குள்ள என்ன வேலைக்கு வர பொட்டலோட சொரிச்சட்டை விட்டோன்னு ஊருக்க காய்ச்சவங்க. வேலை எத்தனை எத்தனை குடும்பம் இப்படி அந்த சேட்டையில எத்தனை குடும்பம் பிரிஞ்சுக்கு தெரியுமா?
இல்லை மாமா, கடையில் வேலை செய்த நான் அப்படி ஐயோ என்ன மனசுக்கு நான் ஒரு வாழ்ந்து போனேன்.
ஒரு உங்களை நம்பித்தான் கல்யாணம் கட்டி தாரம் பொம்பளை பிள்ளை. உன்னை மனதேடி தொட்டு சொல்லு பாப்பா. உம்மை நான் பிள்ளையார் வளர்த்தி நானும்
இல்லை மாமா.
நான் மாமன் மாதிரி எவ்வளோ என்ன பெத்த சேப்பன் மாதிரி போலாரேன். நாளைக்கு நான் செத்து போனா நீ தான் எல்லாத்தையும் மாலை போற.
ஆ சரி
அதை விட்டுட்டு வந்து யாரும் வந்து யாரும் பிடிச்சா நீங்க எல்லாம் ஒழுங்கா இருக்க, யாரும் கொண்டு வந்து குறுக்க வரும். அதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. ஒழுங்கா குடும்பத்தை நடத்துற வழி பாரு. காரு
ஏறுங்க மாமா நீங்க.
குறுக்கமெல்லாம் சிரிக்கி மேல ஒரு இது பணங்காட்டி பானி போல நீ நட ஏறும் காரு. எனக்கு ஏத்து கார் இருந்து கதவை திறந்து விட காசு தயவு செஞ்சு ஒரு டெலிபோனை பாவி என்ன 7 8 டெலிபோன் என்ன உத்தியோகத்துக்கு வச்சுக்கிறீர்?
அது மாமா இந்த பேங்க்காரர் பிஸ்னஸ்காரர்
திருப்பி திருப்பி இந்த பேங்க் விற்கிறது புளியங்கொட்டை அதுக்குள்ள பேங்காரன் செக் புத்தகம் தான் சேட்டேன் உங்களுக்கு.
மாமா சீட் பெல்ட் பண்ணுங்க
என்ன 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 இங்க சீட் காரை பூட்டி போட்டு வெளுப்பாரு. இந்த கடும் அக்கறை காட்டுற மாதிரி காட்டினேன் எனக்கு. நான் சொன்னான் இப்போ
மாமா. போலீஸ் போலீஸில் நிற்கும் மாமா.
எனக்கு தெரியும் போட்ட. ஏன் நான் உம்மோட நன்மைக்காக தான் நான் அவ்வளோ சொன்னேன். சரியா? நான் நாளை செத்து போவேன். ஆ, நீங்க எல்லாம் வாழ போறீங்க. ஆ, கண்ட கண்ட உதவியில் இருந்த பழக்கங்கள் அழிய பழக்கங்களை பழகி போட்டு ஆ விளங்கிக் கொள்ளுங்க முதல்ல. நீங்க சேட்டை இருக்குமே.
இல்லை, நான் போனேன் சிம்மை காட்டி எறிஞ்சு
சிம் எல்லாரையும் போனே அறியும். ஒழுங்கா வலிக்கிட்டு விடிய அப்புறம் ஒரு வேலைக்கு போவோம். எல்லாட்டி சொல்லுமா அந்த கடையை என்ன போட்டு நான் ரெடி போட்டு தரேன். நீங்கள் அதை விட்டுட்டு உங்களோட வாழ்க்கையை அழிச்சு கொண்டு திரியுறீங்க. ஆ, இப்படிதான் எத்தனையோ குடும்பம் வந்து கோச்சில் நிக்குது. வெளிய பழக்கங்கள் பழகாயம். உங்களுக்கு முதல் தான் சொல்றோம், விளங்கிக் கொள்ளுங்க. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன பயந்து போனீங்களா?
சீரியஸா போறோமோ சீரியஸா போறோமோன்னு சொல்றீங்களோ என்ன? அது இப்படித்தான்.
யோசிப்பீல இந்த காலத்துல மருமகனுக்கு மாமன் அடிக்கிறது, மருமக்கள்லாம் வளர்த்து விட்டுருவாங்கண்டு.
கல்யாணம் முடிச்சு வீட்டை வரைக்குள்ள வருவினம் கொஞ்ச நாள் போக பக்கத்தால போனாலும் டக்கான மூஞ்ச மாறும் மருமகனுக்கு. என்ன
ஆனா கன மாமன் மாதிரி இப்படித்தான் என்ன செய்யறேன்னு பொறுமையா இருக்கிறது. மருமகன் தானே என்று பார்த்து பார்த்து பொறுமையா இருக்கிறது.
ஒரு நாளைக்கு பொறுமை அளப்பினம்.
ஒரு நாளைக்கு இவ்வளவுதான். நாங்களும் கொஞ்சம் ஒரு தெரிந்தேன் இப்ப நாட்டில் நடக்கிற சில சில விஷயங்களை யாழ்ப்பாணத்துல இப்படிதான் நடக்குது. உண்மையை சொல்ல போனா அது நல்ல நல்ல மருமக்கள் இருக்கு.
ஒரு சில இடங்கள்ல அப்படியே சில சில விஷயங்கள் அப்படி நடக்கும்.
நம்ம எங்களை மாதிரிலாம் நல்ல மருமக்கள் இருக்கிறாங்க. மாமரை கூட அப்புறம் பாக்குற மாதிரி மருமக்கள் இருக்கு.
எங்களுக்கு தான் மாமா இல்லாம கிடக்குது, ஒன்றும் செய்யல. பாப்போம், போய் சீக்கிரம் வந்துடுவார். கட்டி போட்டு உங்களுக்கு நாங்கள் அந்த தகவலையும் தருவோம் ரெண்டு பேரும். இந்த வீடியோ நாங்கள் நகைச்சுவையா நாட்டில் நடக்கிற உண்மையான விஷயங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து தந்தோன்னு இருக்கிறோம். இதில் பார்த்து அப்படி ஏதாவது இருந்தா குறைநிறையெல்லாம் திருத்திக் கொள்ளுங்க. என்றால் தான் குடும்பம் சந்தோஷமா இருக்கும், நாங்களும் சந்தோஷமா வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமா நாங்கள் நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் தட்டிட்டு எங்களுக்கு உங்களை தொடர்ந்து ஆதரவாக தாங்க.
மறக்காம பெல் பட்டனையும் தட்டுங்க. அதோட எங்களுடைய jz Tamil முகநூல் தளத்தையும் பின்தொடருங்க.
நன்றி, வணக்கம்.